ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ நான் இன்றைக்கி என்ன காட்ட போகிறேன்னா, என்னுடைய சமையல் அறை தான் காமிக்க போகிறேன். அது கூட நான் சமைச்சு வச்சிருக்கேன் சம சமைச்சு வச்சிருக்கிற டிஷ்ஷும். ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு நமக்கு பார்க்க வேண்டியது சாப்பாடு வச்சுருக்கேன். நல்ல கேரளா அரிசியில் தான் இந்த சாப்பாடு வச்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு சப்பாத்தி பண்ணி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுக்காக, என்னோடய ஹஸ்பண்டுக்காக இந்த மீன் குழம்பு வச்சு வச்சுருக்கேன். கொடம்புளி போட்டு வச்ச மீன் குழம்பு வச்சுருக்கேன். அடுத்தது நெட்டு நேற்று வச்ச சாம்பார். நேற்று வச்ச சாம்பார். நெக்ஸ்ட்டு வந்து எங்களோட பாலக்காடன் மிளகு வறுத்த புளி. ஓகே, அடுத்து அடுத்து வந்து மட்டன் வேக வச்சு வச்சுருக்கேன். மட்டன் வந்து ட்ரை ஃப்ரை ஆக்கிறதுக்காக வேக வச்சு வச்சுருக்கேன். பார்த்துக்கோங்க, ஒரு மினிட்டு. மட்டன் வந்து நல்லா மசாலையெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். பாருங்க, இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கேன்னா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா, பெரிய ஜீரகத்தோட பெரிய சோம்போட பவுட்ரு, மல்லித்தூள், கொஞ்சம் ஆயிலு, அப்புறம் சால்ட்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு சாஃப்டாக வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து இப்போ மூடி வச்சுக்கலாம். இது ட்ரை ஃப்ரை ஆக்கும்போது நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். ஓகேங்களா? அப்போ இதை வந்து நமக்கு இப்போதைக்கு இது மூடி வச்சுக்கலாம். இதுதான் என்னோட கிச்சன். இங்கே வந்து ட்ரம்மில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன், நல்ல தண்ணி. அப்புறம் இதுதான் பாருங்க, இதுதான் எங்களோட கிச்சன். கிச்சன் வந்து ரொம்ப குட்டியான கிச்சன். இந்த கிச்சனில் தான் நான் சமைக்கிறேன். இந்த பக்கமும் ஒரு ட்ரம்மில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். அப்போ நமக்கு மட்டன் ட்ரை ஃப்ரை செய்யும்போது கண்டிப்பாக நான் காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ட்ரம்முக்கு பக்கத்துலேயே தான் கிரைண்டர் வச்சுருக்காங்க.
வைக்கிறதுக்கு இடமில்லாததுனால அதுக்கு மேலே வந்து இந்த இட்லி பாத்திரத்தையும் இதுக்கு மேலே இப்படி தான் வைப்பாங்க. ஏன்னா கிச்சன் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால இப்படி தான் வைப்போம். நெக்ஸ்ட்டு வந்து சின்ன சின்ன பாத்திரங்களெல்லாம், பிளேட்டுகளெல்லாம், சின்ன சின்ன பாத்திரங்களெல்லாம் இப்படி தான் வச்சிட்ருக்கேன். ஏன்னா ஸ்டாண்டில் வைக்க முடியாது, ஸ்டாண்டு ஆணி வச்சு அடிக்க முடியாதுன்னு ஹவுஸ் ஓனர் சொல்லிட்டனால ஸ்டாண்டில் வைக்கல. ஸ்டாண்டு வைக்கிறதுக்கு இடமும் இல்லை. அதனால இந்த மாதிரி கூடையிலாக்கி வச்சுருக்காங்க. இனி நமக்கு மட்டன் வந்து ஃப்ரை பண்ணுறது காமிக்கிற சொன்னேன் இல்லையா, அது வந்து இன்றைக்கி நான் சமைக்க நிற்கும்போது என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு இன்றைக்கி நீ சமைக்காத, நான் சமைக்கிறேன், நான் உங்களுக்கு சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்டு வந்து அந்த மட்டனை இந்த மாதிரி ஒரு சுக்கா மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. அப்போது இங்கே பாருங்க, அவரோட ஸ்டைலில் அவர் சொன்னார், என்னோட ஸ்டைலில் நான் இன்றைக்கி உங்களுக்கு சமைச்சு தரேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்போவுமே அவரை வந்து நான் கிச்சன்லேக்கு அலோவ் பண்ணவே மாட்டேன். இன்றைக்கி வந்து என்ன பண்ணேன்னா, எனக்கு ரொம்ப தலை சுற்றலாக இருந்துச்சு. அப்போது என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ எங்கே சும்மா இரு, நான் வந்து நான் பண்ணித்தரேன் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போது இதோட இந்த மட்டன் ஃப்ரை பண்ணுறது நான் இன்னொரு நாள் நான் சமைக்கும்போது வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிச்சு தரேன். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தான் என்னோடய கிச்சன் இருக்கும். கிச்சனுக்கு அடியில் வந்து பொருள்களெல்லாம் இப்படி வச்சுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இடத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி தான். வேறு என்ன, இந்த மாதிரி இங்கே வந்து பஞ்சசாரா, இங்கே வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து டீ காஃபியெல்லாம் யாரும் குடிக்க மாட்டாங்க. அதனால் யாராவது வந்துருச்சுன்னா மட்டும் போடுறதுக்கு பஞ்சசாரை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அவருக்கு எப்பாச்சும் ஒரு காஃபி குடிக்கிற போல இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் எல்லாமே வச்சுருக்காங்க. இதுதான் என்னோட கிச்சன். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு நான் காமிக்கும்போது வந்து நீட்டாக்கலை, இப்போ வந்து கொஞ்சம் நீட்டாக்கிட்டு தான் மறுபடியும் எடுத்திருக்கேன். அப்போ இதுதான் என்னோட கிச்சன். காலையில் வந்து எதேதோ பொருள்களெல்லாம் எடுத்து எடுத்து அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் மாட்டி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லாம் கரெக்டாக எல்லாம் வேலை முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கரெக்டாக வைப்பாங்க. அப்போ என்னோட சின்ன கிச்சன், இந்த கிச்சனில் தான் நான் காலையிலிருந்து காலையில இருந்து நைட்டு வரைக்கும் என்னோட நான் வந்து இதுக்குள்ளே தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் இருப்பாங்க. அதுக்கு போக தான் கொஞ்சம் டைம் வந்து உங்கள் கூட பே பேசுகிறதுக்கு வந்து லைவில் வந்து உட்காந்துட்ருக்கேன். அப்புறம் எல்லாருக்கும் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, okay bye.